Pattukkottai Guna தையல் கலைஞன் பின்தட்டு பாருங்கள். இப்போ பதினாலு ஒம்பதரை ஒம்பதரை இன்ச்சு ஒம்பதரை இன்ச்சு பாயிண்ட் இறக்கம், புல் உயரம் பதினாலு இன்ச்சு பின்தட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒம்பதரை பார்த்துங்க, ஒம்பதரை கோடு பதினாலு இன்ச்சு உயரம் வந்து பதினாலு இன்ச்சு பின்தட்டு. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கிராஸ் பெல்ட் எடுக்கிறதுக்காக கேட்டிருக்கீங்க. இப்போ அதுக்காக சொல்கிறேன். முன் தட்டை பாருங்கள், முன் தட்டு வெட்டி காட்டுறேன். எப்படி கிராஸ் பெல்ட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இது ஒம்பதரை இன்ச்சு, அதே மாதிரி ஒம்பதரை போட்டுக்கிறீங்களா? அதே மாதிரி பின்தட்டு எப்படி ஒம்பதரை போட்டோமோ அதே மாதிரி ஒம்பதரை இதையும் போட்டுக்கிறீங்க, முன் தட்டுக்கும் போட்டுக்கிறீங்க. ஸ்கேலில் போட்டு வர கோடு போட்டுக்கிறோம். போட்டுட்டு பார்த்துங்க, கவனமாக பார்த்துக்குங்க. இதுதான் கிராஸ் பெல்ட் எடுக்கிற மெத்தடு. ஒம்பதரை இன்ச்சு பார்த்துக்குங்க. இந்த ஒம்பதரை இன்ச்சில் பின்தட்டில் ஒரு கோடு போடுறோம். பேக் தட்டு கோடு, இது உயரத்துக்கு உள்ள கோடு, அவ்வளோதான் உயரம். இப்போ பாருங்கள், மேலேருந்து ஒம்பதரை ஒம்பதரை இன்ச்சு, கீழே பதினாலு இன்ச்சு. ஒம் பாருங்கள், ஒம்பதரை பதினாலு இன்ச்சு. இப்போ பாருங்கள், மேலேருந்து ஒம்பதரை இன்ச்சு வச்சுட்டோமா? ஒம்பதரை இன்ச்சு அந்த கோடு வச்சோம் பாருங்கள். அந்த கோட்டில் போய் ஒம்பதரை இன்ச்சு, ஒம்பதரை இன்ச்சா அந்த ஒம்பதரை கோடு வருது பாருங்கள் பின்தட்டில். அந்த பின்தட்டு உள்ள உள்ள கோட்டில் கொண்டு வைக்கணும். அந்த பின்தட்டில் கோடு வருதா, அந்த கோட்டில் கொண்டு போய் இந்த ஒம்பதரை முன்தட்டை கொண்டு போய் அதில் வைக்கிறீங்க. வச்சு தான் நம்ம கிராஸ் பெல்ட் எடுக்கணும். இதுலேருந்து தான் நீங்கள் அளந்து எடுக்கணும். எப்படி அளந்து எடுக்கணும்னு கேட்டிருக்கீங்க, அதுக்காக நான் அந்த வீடியோ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் ஒம்பதரை இன்ச்சு பார்த்துக்குங்க, நல்லா கவனமாக பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக பாருங்கள். ஒம்பதரை இன்ச்சு ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஒம்பதரையா பதினாலு பதினாலு இன்ச்சு வந்துட்டா ஒம்பதரைலேருந்து பாருங்கள் பதினாலு இன்ச்சு, ஒன்று ரெண்டு ஒம்பதரை பதினாலு, ஒன்று ரெண்டு மூணு, மூணு இன்ச்சு. அதில் ஒரு கோடு போடுறீங்க. அந்த எண்டு முடியுது பாருங்கள் முன் தட்டு, அந்த எண்டில் வந்து கோடு போட்டாச்சு. அந்த ஒம்பதரைலேருந்து வச்சு பதினாலில் வச்சு ரெண்டு மூணு இன்ச்சு. அந்த முன் தட்டு எப்படி அந்த இடம் முடியுதோ அதுலேருந்து அளந்து பாருங்கள், மூணு இன்ச்சு வந்துருச்சு. அப்போ கிராஸ் பெல்ட்டு மூணு, சைடில் வந்து மூணு, எப்படி அந்த ஆம்கோல் சைடு வந்து மூணு, அந்த சைடு தையல் வர்றதில் மூணு இன்ச்சு வந்துட்டு. இதில் எப்படி தாங்க நம்ம வந்து நான் கணக்கு பண்ணி நான் எடுக்கிறேன். மூணு மூணு, இது மூணு இன்ச்சு போட்டுக்குங்க. மூணு இன்ச்சு போட்டிங்களா, மூணு மூணு. இங்கிட்டு முன் சைடு அந்த பட்டன் சைடு வந்து அங்கேருந்து மூன்றரை இன்ச்சு வச்சுக்கிறீங்க. மூன்றரை, அவ்வளோதான். மூன்றரை மூன்றரை இன்ச்சு அவ்வளோதாங்க. மூணு மூணு மூன்றரை மூன்றரை மூணு மூணு, அவ்வளோதான். இப்போ கிராஸ் பெல்ட் எடுக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ தான் கிராஸ் பெல்ட் எடுக்க போகிறீங்க. தையலுக்கு இது இது தையலுக்காக மடித்து தைக்கிறதுக்கு, சரியா? இது தையலுக்காக, அவ்வளோதான்.
இப்போ வந்து இப்போ கிராஸ் பெல்ட்டு இந்த இதுக்குள்ளே கிராஸ் பெல்ட்டு எப்படி எடுக்கணும்னு கேட்டீங்க, அதுக்குள்ளே மெத்தட் நான் சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ மூன்றரை இன்ச்சு மூன்றரை போட்டிருக்கீங்களா? தையலுக்காக அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். தையல் பிடிச்சி தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு, தையலுக்காக மூன்றரை இன்ச்சு போட்டாச்சு. இது ஒரு அரை இன்ச்சு சேர்த்தா நாலு, மூணு இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்தா மூன்றரை இன்ச்சு. அந்த மூன்றையை பாருங்கள். இது வந்து மூணு, அரை இன்ச்சு தையலுக்கு மூன்றரை. இப்படி தான். இதுதான் கிராஸ் பெல்ட் எடுக்கிற முறை. பார்த்துங்க, நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். நாலு, மூன்றரை, மூன்றரை நிறையா தடவை சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும் நல்லா வந்து விஷயமா நல்லா. இதுதான் மெத்தடு, பார்த்துங்க. குணாஸ் தையல் கலைஞன், குணாஸ் தையல் கலை, பட்டுக்கோட்டை. அவ்வளோதான். இதாங்க மெத்தடு. நான் சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் கவனமாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க.